Rithujas Stories channel. Like and subscribe.
எறும்பும் புறாவும். ஒரு காட்டில் எறும்பு ஒன்று வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த எறும்பு உணவு தேடி ஒரு ஆற்றின் வழியாக சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த எறும்பு தவறி ஆற்றில் விழுந்து விட்டது. அச்சமயத்தில் புறா ஒன்று பறந்து வந்து ஒரு மரத்தின் கிளையில் அமர்ந்தது. எறும்பு ஆற்று நீரில் தத்தளித்து கொண்டிருப்பதை பார்த்த அந்த புறா எறும்பிற்கு உதவ நினைத்து அம்மரத்தில் உள்ள இலையை பறித்து ஆற்றில் போட்டது. எறும்பு இலையின் மீது ஏறி தன்னை காப்பாற்றிக் கொண்டது. எறும்பு பாதுகாப்பாக கரையை சென்றடைந்ததும் புறாவுக்கு நன்றி கூறியது. நாட்கள் கடந்தன. வேடன் ஒருவன் மிருகங்களை வேட்டையாட அந்த காட்டிற்கு வந்தான். புறாவை கண்டு குறிவைத்தான். அச்சமயத்தில் எறும்பு அந்த வழியாக வந்து கொண்டிருந்தது. முன்னொரு நாள் தன்னை காப்பாற்றிய புறாவை வேடன் வேட்டையாட குறிவைப்பதை பார்த்ததும் புறாவை காப்பாற்ற நினைத்த அவ்வெறும்பு வேடனை காலில் கடித்தது. வேடனின் குறியும் தப்பிவிட்டது. அச்சத்தம் கேட்டு புறாவும் அவ்விடத்திலிருந்து பறந்து சென்றுவிட்டது. பின்பு புறா எறும்பிற்கு நன்றி கூறி அவ்விடத்திலிருந்து சென்றது. அன்றிலிருந்து புறாவும் எறும்பும் நல்ல நண்பர்களாயின. இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், யாரேனும் துன்பத்தில் இருந்தால் அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும். அதேபோல் எப்பொழுதும் அடுத்தவர் நமக்கு செய்த உதவியை நாம் மறக்கவே கூடாது. இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.